தமிழக மீனவர்கள் மீது போடப்பட்டுள்ள அபாண்டமான அபராதம் மற்றும் தண்டனைகளை ரத்து செய்வதுடன் மீனவர்களை விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனை சேர்ந்த முப்பத்தி ஐந்து மீனவர்களுக்கு இலங்கை நீதிமன்றம் தலா ஒன்றரை கோடி ரூபாய் அபராதம் விதித்துள்ளது அதிர்ச்சி அளிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ட்விட்டர் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டை சேர்ந்த மீனவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்தும் அதீத தண்டனைகளை விதித்தும் மீனவர்களுக்கு மொட்டையடித்து இழிவுபடுத்தும் இலங்கை அரசின் ஏதேச்சதிகார போக்கு வன்மையாக கண்டிப்பதாகவும் கூறியுள்ளார். தேர்தல் மேடைகளில் வெறும் வாக்குகளுக்காக மட்டும் கச்சத்தீவு பற்றியெல்லாம் பேசும் மத்திய மாநில அரசுகள் இலங்கையின் இதுபோன்ற மனிதாபிமானமற்ற நடவடிக்கைகளை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மத்திய மாநில அரசுகள் இலங்கை அரசிடம் உரிய பேச்சுவார்த்தை நடத்தி தமிழ்நாட்டு மீனவர்கள் மீது போடப்பட்டுள்ள அபராதம் மற்றும் தண்டனைகளை ரத்து செய்வதுடன் மீனவர்களை விடுவிக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.